சுமார் முப்பத்தி ரெண்டு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் தங்களுடைய பிரச்சனை குறித்து என்னுடைய கவனத்தில் கொண்டு வந்திருக்கின்றனர் ஒன்று தனியார் பள்ளியைச் சேர்ந்த நிர்வாகிகள் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை குறித்து இங்கே விளக்கமாக தெளிவாக பேசிக்கின்றார்கள் என்னுடைய ஆட்சி ஏற்பட்ட பிறகு அதற்கான தீர்மானம்

இந்த அரசாங்கம் தேர்தல் அறிக்கையிலேயே இரண்டாயிரம் கோடி தற்கை கட்டுவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அதன் மூலமாக இருநூறு தற்கொணிகள் கட்டப்படும் என்றும் அறிவித்தார்கள் அறிவிப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அரசியலுக்கு நீர் மேலாண் ஒரு அமைப்பை நீர் மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தி எங்கெல்லாம் மழைக்காலங்கள் நீர் உபரியாக போய் கிடைக்கின்றதோ

அந்த தண்ணீரை தேக்கக்கூடிய சூழலை நாங்கள் நிச்சயமாக உருவாக்குவோம் எங்களுடைய அரசை பொறுத்தவரைக்கும் உடலுக்கு உயிரக்கூடிய அதை போல நீரை சேமிக்க வேண்டும் சேமித்த நீரை முறையாக மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த திட்டத்தை நான் கொண்டு வந்து நானே அது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த காரணத்தினாலே அது முழுமையாக நான் ஈடுபடுத்தினேன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிறைய இருக்குது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இதற்கென்று ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர் ஓய்வு பெற்ற கண்காணிப்பு பொறியாளர்கள் திறமையானவர்கள் அவர்கள் தன்னலமற்று மக்களுக்காக உழைக்கின்ற அப்படிப்பட்ட பொறியாளர்களை தேர்ந்தெடுத்து எல்லா மாவட்டத்திற்கும் அனுப்பி வைத்து எந்த மழைக்கால நிலையில் ஒவ்வொரு வெளியேற்ற நேரில் எப்படி சேமிக்க வேண்டும் என்றதெல்லாம் அரசாங்கத்துக்கு தகவலை பெற்று அதன் அடிப்படையிலே நாங்கள் தடுப்பணை கட்டி வந்தோம் ஆனால் அந்த அரசு பல தடுப்பணைகள் கொண்டு வந்த அந்த செய்துவிட்டது மீண்டும் அனைத்து முன்னிட்டு அரசு மன்னர்கள் முன்னேரிமை கொடுத்து அந்த தடுப்பணை கட்டப்படும் மருத்துவத்திலும் தேவையான பாதுகாப்பு

வேண்டியதிலும் திருப்பூர் திரு திருப்பத்தூர் மாவட்டத்தில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ளிருக்கின்ற காலையில சுமார் முப்பத்தி ரெண்டு அமைப்பை சேர்ந்தவர்கள் அவருடைய பிரச்சனை குறித்து எவருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள் அதை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு நாயமான கோரிக்கை அனைத்து நிறைவேற்றப்பட்டது

இன்னைக்கு தமிழகத்திலே கல்விக்கு ஏற்பட எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய அரசு பள்ளிகளை ஏற்படுத்தும் மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் குடும்பத்தில் அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளியில் அதிகமா திறக்கப்பட்டது இந்த ஆட்சியில சரியான கவனம் செலுத்த காரணத்தால இன்னைக்கு சுமார் இருநூத்தி ஏழு பள்ளிகள் அரசு பள்ளியில் மூடப்பட்டது பருத்துவது வேதனை அதான் இந்த அரசு தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கும் அது திராவிட முன்னேற்றங்களை ஆட்சி வந்தவருக்கு சட்டம் ஒழுங்காக அடியோடு சீர்கட்டு கொடுத்துட்டு நான் எல்லா பொதுக்கூட்டத்திலேயும் பேசி வர்றேன் இன்றைக்கு உங்க பத்திரிக்கையிலேயே ஊடகத்திலேயும் தங்க என்ன நிலவரம் வெள்ளி என்ன நிலவரம் தான் வந்தது இப்ப கொலை நிலவரத்தை இன்னைக்கு பட்டியலிட்டு சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது இதற்கு காரணம் காவல்துறையை சுதந்திரமா செயல்பட அரசு அனுமதிக்கிற அதனால தான் குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் அந்த காவல்துறையை கண்ட கொஞ்சம் கூட அச்சம் இல்லாத காரணத்தினால இன்றைக்கு ரவுடியுடைய ராஜ்யம் இன்றைக்கு கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டிருக்கின்றது அது மட்டும் இல்லை இன்னைக்கு போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்கின்ற காரணத்தினால போதைக்கு அடிமையாகி அதனால் ஏற்படுகின்ற விபரீதமான செயல்கள் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு

நன்றாக இருக்கணும்னா இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறார் எல்லா திட்டத்தையும் தான் இருக்கிறார் அவர் தொடங்கின திட்டம் எது நல்லதா இருக்குது திட்டத்தை போது நல்லா தான் இருக்குது ஆனால் அதை நடைமுறைப்படுத்தி சக்சஸ் பண்ணணும் அப்பத்தான் மக்களை ஏற்றுக்கொள்வாங்க ஆனா இவர்கள் எத்தனை திட்டத்தை அறிவிச்சு எத்தனை குழு போட்டணும் சுமார் ஐம்பது திட்டத்தை அறிவிச்சு ஐம்பது குழு போட்டுருக்காங்க அந்த ஐம்பது குழு கிடப்புல கிடக்கு அது மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க அதோட அந்த திட்டத்துக்கு நல்லா அறிவிப்பு கொடுப்பாங்க விளம்பரம் கொடுப்பாங்க உங்களுடைய தொலைக்காட்சி அழகா காட்டுவீங்க உங்களை போல இருக்கிற கேள்வி கேட்பீங்க நாங்களும் பதில் சொல்லுவோம் ஆனா திட்டத்துடைய நோக்கம் சக்சஸ் ஆகும் அப்பதான் அந்த திட்டத்தை நிறைவேறுவதாக அர்த்தம் ஒரு திட்டத்தை திட்டத்தை அறிவித்ததனால வெற்றி பெறாது திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையில் சக்சஸ் ஆனதா அது திட்டம் நன்றாக திட்டம் என்று மக்கள் ஏற்றுக்கொண்டு திருப்பத்தூர் மாவட்டத்தில் மீண்டும் திட்டமிட்டு ஒரு சர்வாதிகார எல்லா நாடுகளும் சரிசமமாக வரி அதற்கு ஏற்றவாறு செயல்பட்டா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு பொருள் விளைவிக்கிறார் ஒவ்வொரு நாட்டிலேயே பல தொழிற்சாலைகள் அந்த தொழிற்சாலைகள் ஏற்றுமதி இப்படி வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட வரியிலிருந்து அதிகபட்ச வரி வைத்து ஒரு நாட்டை அடிமைப்படுத்தும் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது ஆலை கழிவுகள் இந்த கலந்து நீதிமன்றம் திமுக அரசுக்கு ஒரு சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது அதை எப்படி பேசும்போது இந்த முப்பத்தி ரெண்டு அமைப்பை சேர்ந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்படுகிறது இன்று நகரத்திலிருந்து வெளியே நீரை சுத்தப்படுத்தி அந்த பகுதியில் இருக்கிற ஏரிகளை குளங்களோ நதிகளை விட வேண்டும் என்பதுதான் அதிமுக அரசுடைய திட்டம் அதன் அடிப்படையில் தான் காவிரியில் நடந்தாய் வாழி காவிரி என்ற அற்புதமான திட்டத்தை நாங்கள் அண்ணா அதிமுக அரசு கொண்டு வரப்பட்டு மத்திய அரசு அதற்கு துணை நின்று அந்த திட்டம் இன்றைக்கு செயல்படுகிறது அதே போல எல்லா நகரத்தில் இருக்கும் வெளியேறின்ற கழிவுகளை சுத்தம் பண்ணாதான் அந்த

நடக்காது எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் எதை பேச வேணுமோ அந்த நேரத்தில் அது கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எட்டு மாத காலம் இருக்கின்றது எட்டு மாத காலத்தில் இன்னும் பல கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியில அண்ணா திருநாடு முன்னேற்ற பாரதிய ஜனதா எங்க கூட்டணி தலைமை ஏற்று வந்து சேருவா என்பதை தெரிவித்து நன்றி காலையிலேயே ட்விட்டர் போட்டா காலையிலேயே டியூட்டர் போட்ட அந்த டியூட்டர்ல பாத்து